ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு. பனிரெண்டு ராசிகளில் மூன்றாவது ராசியான மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வருட பிறப்பு எப்படி இருக்க போகுது? சிறப்புகள் நிறைய இருக்குங்க. ராசியிலே அதாவது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமான ஆண்டு இது அப்படின்னு சொல்லலாம் மிதுன ராசிக்கு. கொஞ்ச காலமாக ஸ்ட்ரெஸ்ஸு, அதாவது வீட்டுக்குள்ளேயே அப்பா அம்மாவையும் சரி, இல்லை ஹஸ்பண்டையும் சரி, ஒய்ஃபையும் சரி, பசங்க ஃபேஸ் பண்ண முடியாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு. உத்தியோகத்துக்கு போகிறேன், கடமைக்குன்னு போகிறேன், அதாவது ஒரு ரொட்டீன் ஒர்க்கில் இதை ஷெட்யூல்லே வாழ்ந்துட்டு இருந்த நீங்கள் இந்த மிதுன ராசிக்கு இந்த வருட பிறப்பு மகிழ்ச்சியையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி தரப்போகுதுங்க. ஸோ முதல் விஷயம், பத்தில் சனி திக்பலத்தோட உட்காந்த சாரி பத்தில் சனி கேந்திரத்தில் உட்காந்துருக்கு. குரு பகவான் ராசியில் உட்காந்து சில இடங்கள்ல பிடிவாதங்களை ஏற்படுத்தி கொடுத்திருந்தாலும் இந்த வருஷம் ரெண்டாவது ரெண்டாவது வீடு சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் உச்ச குருவாக உட்கார்ந்து பலனளிக்க போறாரு. மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். குடும்ப அமையலையா, குடும்பத்தில் பஞ்சாயத்தா, கண்டிப்பாக இந்த வருஷம் சேர்ந்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தி தரப்போகுது. கண்டிப்பாக நைன்டிஸ் கிட்ஸாக இருக்கட்டும், எயிட்டிஸ் கிட்ஸாக இருக்கட்டும், டூ கே கிட்ஸாக இருக்கட்டும், மிதுன ராசிக்கு கெட்டி மேலே சத்தம் இந்த வருடம் வீட்டில் இருக்குங்க. மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரப்போகுது. சரி, ஜாதகர் அப்படின்னு பேசும்போது பார்த்தீங்கன்னா வருஷம் பிறகு நான் தான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், இந்த வருஷம் எல்லா கிரகமும் ஒரு ஒரு பர்டிகுலராக ஒரு கைகோத்து நிற்கிறாங்க வர்க்கு வக்ரம்ன்ற ஒரு கேரக்டரில். அதில் புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா வக்கரமாய் அஸ்தங்கமாயிருக்கு. நம்பிக்கை துரோகத்தை சந்திக்கக்கூடிய ராசி மிதுன ராசி. ஐயோ இப்போ தான் புகழ்ந்து பேசுனீங்க, இதுக்காட்டி இப்படி சொல்லிட்டீங்களே அப்படின்றது கேட்குது. ஆனால் வரவுகளும் இருக்குது, மைனஸும் இருக்குது. நம்பிக்கை துரோகம், ரொம்ப யாரை நம்பி இருக்கீங்களோ, ஒரு ஒரு பெண் எடுத்துக்கோங்க, கணவரை ரொம்ப நம்பி இருக்கேன், மனைவியை ரொம்ப நம்பி இருக்கேன், இல்லை என் பையன் தாங்க, என் வாரிசு தாங்க நான் முழுசாக நம் ஒரு இல்லைங்க என் ஃப்ரெண்டை நம்பி இதெல்லாம் கொடுத்துருக்கேன், இந்த கம்பெனியை நம்பி நான் டெப்போ பணம் போட்டிருக்கேன். கண்டிப்பாக ஒரு நம்பிக்கை துரோகத்தை சந்திக்க போகிறீங்க. உங்களுக்கு முன்னாடியே வீடியோ வந்தது, எல்லா இடத்துலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. நடக்கிற விதியை யாராலையும் மாற்ற முடியாது, ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும்போது படுற அடியை கம்மி பண்ணிக்க முடியும். அதுதான் இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கிறது உங்ககிட்ட. சரி, குடும்பத்தோட மகிழ்ச்சி, கொடுத்த வாக்குறுதியை வெற்றியாக்கக்கூடிய வருடமாக இதை ஏற்படுத்தி தரப்போகுது. ஸோ முயற்சிகள் சார்ந்த விஷயத்துலையும் சரி, அதே நேரத்தில் புத்திர பேரு சார்ந்த விஷயத்துலையும் தடைகளை சந்திக்கக்கூடிய ராசியும் மிதுன ராசி தான். ஸோ குரு உச்சமாயிடுச்சு, எல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் முயற்சிகள் அப்படின்னு சொல்லும்போது சில இடங்கள்ல தடைகள் ஃபேஸ் பண்ணுறதுனால கண்டிப்பாக அதுலேயும் வழக்கு சார்ந்த பிரச்சனைகள், போகிறீங்களா ஹெல்மெட்டை போட்டுட்டு போங்க. தேவையில்லாமல் ஃபைனை கட்ட கட்டாமல் பஞ்சாயத்து பேசி அது கோர்ட் வரைக்கும் போய் சின்ன விஷயந்தான் ஸ்டார்ட் ஆகும், அது பெரிய விஸ்வரூபமாக ஆக்கி கொடுத்துரும். அதனால் எல்லா இடத்துலையும் கொஞ்சம் நிதானத்தையும் அமைதியையும் எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்றதை யோசித்து போகிறது நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சொத்து யோகம். சொத்து யோகம் அப்படின்னு பேசும்போது பார்த்திங்கனாக்கா இருக்கிற சொத்தை பராமரிக்கிறது நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்க, எனக்கு ஒரு வீடு தாங்க இருக்குது, அந்த வீட்டை சரி பார்த்து வாஸ்துபடி சரி பண்ணி அந்த வீட்டில் ஒரு ஹோமமோ ஒரு பூஜையோ பண்ணிக்கிறது உங்களுக்கு அந்த இடம் யோகத்தை தரும். இல்லைங்க, ஊர் எல்லையில் ஒரு இடம் இருக்குங்க, அது அப்படியே கிடக்கு, அதை பழுது போட பழுது போட உங்களுக்கு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்கள் இடத்த பராமரித்து அது ஒரு குத்தகைக்கு விடுறதோ இல்லை ஒரு வாடகைக்கு விடுறதோ அதுக்கான முயற்சிகளை எடுக்கிறது நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது நம்ம சொன்னோம், மேஷத்துக்கு சொன்னோம் கடன் சுமை, வீடுனால கடன் சுமை வரப்போகுது. ரிஷபத்துக்கு சொன்னோம் பஞ்சாயத்துகளால் பிரச்சனைகள் ஏற்படும். ஆனால் இந்த மிதுன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா, நான் படத்துக்கு போகிறேன், எனக்கு ஒரு ஐநூறுரூவா கடன் கொடுங்க, நான் இந்த இடத்துக்கு நடந்து போகணும், பெட்ரோலுக்கு ஒரு இரநூறுவா, இந்த சின்ன கடன்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அதிகரித்து கொடுக்க போகுது. அது பத்தாயிரரூவா கூட தாண்டாது, ஐயாயிரரூவா கூட தாண்டாது. அன்றைக்கி நூறுரூவா கடன், இன்றைக்கி இரநூறுவா கடன், சின்ன சின்ன கடன்கள். ஒரு டீ கடைக்கு போயிட்டு அப்புறமா தரேன்னு சொல்லி வச்சுக்கிறது. இப்போ பெண்கள் மளிகை கடைக்கு போயிட்டு இந்த பெட்டி கடையில் வைப்பாங்க, அங்கே போய் ஒரு ரெண்டு முட்டையை வாங்கிப்பாங்க, காசை வந்து அப்புறமா தரேன்னு. அந்த சின்ன கடன்களுக்கு அதோட அவஸ்தை தான் அதிகரித்து கொடுக்க போகுது. எப்படின்னா போகும்போது வரும்போது ஒரு குரலை கொடுத்து கேட்குறது, முன்ன கேட்கும்போது போன வருஷம் வரைக்கும் கேட்கும்போது அது பெரிய விஷயமா தெரியாது. இப்போ குரு வந்திருக்கும் போது கேட்கும்போது கொஞ்சம் அவமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சின்ன கடன்களில் கண்டிப்பாக கவனம் தேவை. கடன் கொடுக்கறதும் சரி, ஃப்ரெண்டு வந்து நான் இந்த இடத்துக்கு போகிறேன் ஒரு நூறுரூபா கொடு, அது திரும்பி வராது. அது எல்லாம் உங்களுக்கே தெரியும், ஆனால் திரும்பி வராது. சின்ன கடன்கள் வாங்குறதும் கொடுக்கறதும் கவனம் தேவை. ஓகே, புதிய சொத்து வாங்கக்கூடிய யோகம் இருக்கான்னா கண்டிப்பாக மிதுன ராசிக்கு புதிய சொத்து வாங்கக்கூடிய யோகம் வந்து ஒரு இருபது சதவீதம் இருக்குது. நான் முயற்சி பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பாக ஹாரோஸ்கோப் ஜாதகத்தை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்கள். இல்லையா அமைதியாக இருந்துறது நன்மைங்க. அப்படி நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா செப்டம்பர் மாதத்துக்கு மேலே அதுக்கான வி விஷயங்களை விசாரிங்க. எப்படி இருந்தாலும் மிதுன ராசிக்காரங்க இப்போ குரு ரெண்டில் வர்றது ஒரு பெரும் பணம், இல்லை உங்களோட பூர்வீக சொத்து, இல்லை உங்களுக்குன்னு ஒரு வருமானம் வரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதை ஸ்டடி பண்ணிக்கிட்டு அதுக்கடுத்த இடத்துல போய் கை வைக்கிறது நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். தாயில தாய் வழி உறவுகளோடும் சரி தாயாரோடையும் சரி ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. சப்போர்ட்டுக்கு யாருங்க நிற்பா? உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்குறீங்கன்னா அம்மா நிற்பாங்க. அப்பா வகையில் கண்டிப்பாக ஒன்பதில் ராகு உட்கார்ந்துருக்கு. இந்த ராகு வந்து பார்த்திங்கன்னா இந்த சதய நட்சத்திரத்துக்குள்ளே என்ட்ரு ஆயிட்டாரு. கண்டிப்பாக தந்தை வழி உறவுகளால் தந்தையால் மனஸ்தாபங்களை சந்திக்கக்கூடிய ராசி. ஃபஸ்ட்டு சொன்னோம் அப்பாவோட கடனை சுமக்க போகுது, அப்பாவோட மருத்துவ செலவை சுமக்க போகுதுன்னு சொன்னது மேஷம். அதுக்கு அடுத்தது மிதுனம். இந்த வருடம் தந்தையோட சண்டைகள், வாக்குவாதங்கள், நான் தனியாக போகிறேன் அப்படின்னு போகிறது, இதெல்லாம் தவிர்த்துறது சிறப்பாக இருக்கும். அப்பா இருக்கும்போது நம்ம சண்டை போட்டுப்போம், இல்லாத போது நினச்சி அழுதா அப்பா ரிட்டர்ன் வரமாட்டாங்க. ஸோ அப்பாவை கொஞ்சம் மகிழ்வித்து, வயசில் பெரியவர் கொஞ்சம் மகிழ்வித்து கொஞ்சம் போகிறது சுமூகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தந்தை தொழில் எடுத்து செய்யக்கூடிய யோகம் மிதுன ராசிக்கு ஏற்படுத்தி தரப்போகுது. உத்தியோகம் உத்தியோகம் பேசும்போது பார்த்திங்கன்னா உத்தியோகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே ஈக்குவலாக இருக்கும். ஆறு மணிக்கு ஏஞ்சேன், எட்டு மணிக்கு ப்ரஷ் பண்ணேன், ஒம்பது மணிக்கு பஸ் ஏறினேன், பத்து மணிக்கு வேலையில் போய் உட்காந்துட்டேன், சாயங்காலம் முடிஞ்சிச்சு வந்துட்டேன், இப்படியே இருந்துட்டு இருந்ததில் ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட், ஒரு தொழிலில் வந்து வேறு ஒரு துறையை தொடர்ந்து தொழில் உத்தியோகத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இவ்வளோ நாளாக ஒரு தூங்கு மூஞ்சி, இந்த பேச மாட்டாங்க, அவன்ண்டு அவன் வேலை உண்டுன்னு இருப்பான் அப்படின்னு சொன்ன வார்த்தையை ரப்பர் வச்சு அழிச்சிட்டு சிரித்த முகத்தோட மகிழ்ச்சியாக நல்ல ஒரு, ஏன்னா மிதுன ராசிக்காரங்க மாதிரி சிரிக்க முடியாது, காமெடி அடிக்கிறதுக்கு யாரும் கிடையாது. அதுதான் மிதுன ராசி மிதுன லக்கணம். ஸோ இந்த வருஷம் உத்தியோகஸ்தானம் சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்குது. அதே நேரத்தில் மார்ச் மாதம் ஒரே ஒரு மாதம் மட்டும் உத்தியோகத்தில் கொஞ்சம் நிதானத்தை ஹேண்டில் பண்ணுறது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக சொந்த தொழில். தொழிலை பொறுத்த வரைக்கும் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை ஏற்படுத்தி தரப்போகுது. நான் உழைக்காமல் உட்காந்துருக்கவங்க வருமானம் வரலன்னு சொல்கிறது பொய்யுங்க. உழைச்சி இருக்காங்களா கண்டிப்பாக வருமானம் இருக்குது. இந்த வருஷம் இந்த இயந்திரங்கள் கம்பெனிஸ் வச்சு செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டு. அது ராகு இருக்கட்டும், கேது இருக்கட்டும், என்ன வேணால் செஞ்சுக்கிட்டோம். ஆனால் மிதுனத்துக்கு பத்தில் சனி உட்கார்ந்துருக்காரு, ரெண்டில் குரு உட்கார்ந்து பார்க்குறாரு. தொழிலில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை ஏற்படுத்தி தரும். உங்கள் கொஞ்ச நாளாக ஒரு அஞ்சு வருஷமாக லாஸுங்க, எதுவுமே இல்லைங்க தொழில் அப்படின்னு சொல்லுங்க, பிடிப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆண்டாக ஏற்படுத்தி தரப்போகுது. சரி, மேலும் இல்லற வாழ்க்கை திருமணம் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ மேலும் இந்த வருடம் ஆரோக்கியம் அப்படின்னு பேசும்போது மிதுன ராசிக்கு ரத்தம் சார்ந்த பிரச்சனைகள், ஹை பிபி, லோ பிபி, ரத்தம் இல்லை, ஓவர் ஃப்ளோ, பீரியட்ஸ் ஓவராக ஃப்ளோ ஆகுது, பீரியட்ஸே ஆகுறது, இதுதான் பிரச்சனை. ரத்தத்தோட ஃப்ளோவில் தான் பிரச்சனைகள், அதில் கவனம் ஏற்படுத்தி கொடுக்கறது நன்மை. ஏன்னா இப்போ ஒரு ஹார்ட்டே இருந்தாலும் அது பம்ப் பண்ணுறது, அந்த ரத்த சுழற்சி தேவைப்படும். உடம்புல ரத்தம் இது வந்து ரொம்ப ஸ்லோ ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். சரி, மேலும் மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வருடம் எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து சிறப்பாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டில் குரு உச்சம், பத்தில் சனி உட்கார்ந்துருக்காரு. இதெல்லாம் வச்சு நம்ம நிறைய மார்க்ஸை எதிர்பார்க்கக்கூடாது. அதே நேரத்தில் ராகு கேதுவும் இருக்காங்க, புதன் பகவான் அஸ்தங்கத்துலேயும் இந்த வருஷம் பிறக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு அறுபத்தைந்து சதவீதம் நன்மை ஏற்படுத்தி கொடுக்குங்க. சரி, இந்த வருஷம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக சிவா விஷ்ணு, சிவனும் விஷ்ணுவும் ஐக்கியமாகி இருக்கக்கூடிய கோவில்கள் நிறைய கோவில்கள் இருக்குது. சிவா விஷ்ணு ஆலயங்கள் இப்போ இல்லாத இடமே கிடையாது. அந்த இடத்துல உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு அங்கே போய் ஒரு வழிபாடு, ஒரு தீபம் ரொம்பலாம் செய்ய வேணாங்க. பணம் இருக்கா அபிஷேகம் பண்ணுங்க, இல்லைங்க பணம் இல்லைங்க டைம் இருக்கா உட்காருங்க, ஒரு நாலு மணி நேரம் கூட உட்காருங்க அந்த கோவிலில். இல்லைங்க இதெல்லாம் என்ன போங்க விளக்கேற்றுங்க, நாற்பத்தெட்டு செகண்ட் கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றத்தை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிதுன ராசி சந்திக்கலாம். சரி, இந்த வருடம் வரக்கூடிய உங்களுடைய பிறந்த மாதத்தில் வரக்கூடிய நட்சத்திரத்தில் ஒரே கோயில் சங்கர நாராயணர் கோவில். அந்த கோவிலில் போயிட்டு சிவனும் பெருமாளும் இருவரும் சேர்ந்திருப்பாங்க. மேலே ரெண்டு சர்பத்தோடு நிற்கக்கூடிய ஒரு காட்சி. அங்கே போய் ஒரு தீபம் போடுங்க. அங்கே இன்னொரு விசேஷம் என்னென்னா, டிக்கெட் வாங்கக்கூடிய இடத்துல இந்த புற்று மண்ணை வந்து திலகமாக இட்டுக்கிறதுக்கான ஒரு உருளை மாதிரி விற்பாங்க. மினிமம் ஒரு பத்து ரூபா இருபது ரூபாக்குள்ளே தான் இருக்கும். ஒன்று வாங்கிக்கோங்க, வீட்டில் எடுத்துகிட்டு வந்து பன்னீரில் குளிச்சு நெத்தியில் திலகமாக போட்டுக்கோங்க. இந்த வருடம் மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் அமைய என் வாழ்த்துக்கள். நன்றி.